ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விராட் கோலியை இந்திய டி டுவெண்டி அணியில் சேர்க்க வேண்டாம் என தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கரிடம் பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா கூறியதாகவும், அஜித் அகர்கர் தன் சக தேர்வுக்குழு உறுப்பினர்களை சம்மதிக்க வைக்க வேண்டும் என ஜெய்ஷா கூறியிருந்ததாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. சத்யபிரகாஷ் என்ற பத்திரிகையாளர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இந்த தகவல் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த தகவலை முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் கீர்த்தி ஆசாத் தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் விராட் கோலியை சேர்க்கப் போவதில்லை என சில நாட்கள் முன்பு செய்தி பரவியது. இந்த நிலையில் அது குறித்து பேசி தற்போது கீர்த்தி ஆசாத் இந்த சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். விராட் கோலி டி டுவெண்டி போட்டிகளில் சுழற்சி பந்து வீச்சாளர்களின் பந்துகளில் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் ரன் குவிப்பதில்லை என்ற விமர்சனம் உள்ளது. அதை வைத்தே அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான அணியில் தேர்வு செய்யக்கூடாது என தேர்வுக்குழு முடிவு செய்ததாக ஒரு பத்திரிகையில் செய்தி வெளியான நிலையில் அதை சொன்னதே ஜெய்ஷா தான் என இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறது. ஜெய்ஷாவின் கருத்தை தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும், மேலும் கேப்டன் ரோஹித் சர்மாவிடம் ஜெய்ஷா பேசியதாகவும், அப்போது ரோஹித் சர்மா என்ன நடந்தாலும் சரி விராட் கோலி டி டுவெண்டி அணியில் இடம்பெற வேண்டும் என கூறியதாகவும் அந்த தகவலில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. கீர்த்தி ஆசாத் பகிர்ந்துள்ள இந்த தகவலின் உண்மைத்தன்மை குறித்து தெரியவில்லை என்றாலும் விராட் கோலி டி டுவெண்டி அணியில் நிச்சயம் இடம்பெறுவார் என்றே பிசிசிஐ வட்டாரத்தில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான உத்தேச அணி அறிவிக்கப்பட உள்ளது. அப்போது நிச்சயம் விராட் கோலி பெயர் அதில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.